சொல்லுங்க, Pattukottai தொகுதியுடைய நிலவரம் என்ன? நீ ஒழுங்கா செய்யலையா, சரி போ அடுத்தவருக்கு ஓட்டு, இந்த வாட்டி உனக்கு இல்லை போ, நம்ம மாத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி. ம்.
ஏன்னா மூன்று முறை தோத்து போனவரு மக்கள் அதிருப்தியில இருந்ததுனால தோத்து போயிருக்காங்க. மக்களை போய் சந்திச்சாதானே அவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
கடந்த முறை வந்து அண்ணாதுரை அங்க ஜெயிச்சாரு, பதினேழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு.
ம்.
எதிர்த்து டஃப் கொடுத்தது வந்து
உட்கட்சிக்குள்ளேயே வந்து உன சீட்டு கிடைக்கலன்னு சொல்றாங்கன்னா.
ஒரு பத்தாயிரம் குடும்பத்தை காப்பாத்துறதுன்னு ஒரு குடும்பத்துக்கு மூணு ஓட்டுன்னு வைங்களேன், முப்பதாயிரம் ஓட்டு அவர் பாக்கெட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
ஆப்போசிட் பார்ட்டி யாருன்றதை வச்சுதான் வெற்றி தோல்விங்கிறது தீர்மானமாகும்.
ம்.
ஆப்போசிட்ல மறுபடியும் களம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தொகுதி அலசல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Pattukottai தொகுதி. யாஸ்மின் சொல்லுங்க, Pattukottai தொகுதியுடைய நிலவரம் என்ன?
Pattukottai அப்படின்னாலே தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த நெற்களஞ்சியம், மண்ணின் மைந்தர்கள் வாழக்கூடிய இடம் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த இடத்துல. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து விவசாயிகளை மட்டுமே நம்பி வாழக்கூடிய, அதையும் தாண்டி அரசியலும் புரிதல் வச்சிருக்காங்க. இதோட மிகப்பெரிய ஒரு ஹைலைட் என்ன ஆச்சு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அடிக்கடி வந்து மாற்றத்தையே வந்து எதிர்பார்க்கக்கூடிய மக்களா அங்க இருப்பாங்க. நம்ம நினைச்சிடலாம் விவசாயம் தானே அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு, அதுதான் வந்து ஒரு பொய்யான கருத்து.
ம்.
அவங்க அதையும் தாண்டி மாற்றத்தை எதிர்பார்க்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பாருங்களேன், ஆரம்பத்துல இருந்து காங்கிரஸும் வந்திருக்காங்க, ஆஹ் திமுக வந்திருக்காங்க, அதிமுக வந்திருக்காங்க, ஆஹ் ப- தமாக வந்திருக்காங்க.
ம்.
இப்படி மாற்றி மாற்றி வந்து வரணும் அப்படிங்கறதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குன்னு.
மாற்றி மாற்றி வரணுங்கிறது இல்லை. இந்த முறை அங்க திமுக ஜெயிக்கும், அங்க இருக்க எம்எல்ஏ ஒழுங்கா வேலை செய்யலைன்னா விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த வாட்டி அவரை மாத்திட்டு அதிமுகவுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைப்பாங்க. தொடர்ந்து அந்த மாதிரி வாய்ப்புகள் மாறி மாறி வர்றதுதான். ஏன்னா மக்கள் அங்க கிளவரா இருக்காங்க. ஒரு கட்சிக்கு மட்டுமே தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு இல்லாம, ஏன்னா உழைக்கும் மக்கள்ல அவங்களுக்கான தேவைகள் அங்க நிறைவேறாத போது அவங்க டக்குன்னு மாற்று முடிவு எடுத்துருவாங்க.
ம்,
நீ ஒழுங்கா செய்யலையா, சரி போ அடுத்தவருக்கு ஓட்டு, இந்த வாட்டி உனக்கு இல்லை போ, நம்ம மாத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி கிளவரான மக்கள், உழைக்கும் மக்கள், விவசாயிகள், ஆனா ரொம்ப புத்திசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்,
கடந்த முறை வந்து அண்ணாதுரை அங்க ஜெயிச்சாரு, பதினேழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு.
ம்,
எதிர்த்து டஃப் கொடுத்தது வந்து தமாக, அதிமுக கூட்டணியில தமாகவில் ரங்கராஜனுக்கு சீட்டு கொடுத்திருந்தாங்க. ஆஹ் இப்போ ஏற்கனவே ஒரு மூணு முறை அவருக்கு வாய்ப்பு கொடுத்தும் கூட அங்க வந்து மக்கள் மத்தியில அவருக்கு செல்வாக்கு இல்லை, ஒழுங்கா வேலை செய்யல, தொடர்ந்து அவர் மேல வந்து பெரிய அதிருப்தி தான்.
ம். இருக்காங்க.
அதனால ஈஸியா அண்ணாதுரை வந்து வின் பண்ணாரு அப்படின்றதான் சொல்லணும். ஆனா இந்த வாட்டி அண்ணாதுரை என்ன பண்ணியிருக்காருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ
அந்த கேள்வியில வந்து மக்கள் வந்து பெரிய அதிருப்தி தான் சொல்றாங்க. அண்ணாதுரைக்கும் கட்சிக்கு உள்ளேயும் அதிருப்தி, மக்கள் மத்தியிலையும் அதிருப்தி.
ஏன் கட்சிக்குள்ள வந்து இப்ப ஒரு போட்டியா இருக்கக்கூடியது வந்து எனக்கு வந்து காங்கிரஸ் வந்து எனக்கு அந்த இடத்துல கொடுங்க அப்படின்றது ஒரு முனைப்பா பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்க காங்கிரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அண்ணாதுரை மேல ஏகப்பட்ட அதிருப்தியில இருக்கனால கட்சிக்குள்ளேயே வந்து உனக்கு சீட்டு கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரிதான் இப்ப நிலவரத்துல இருக்குது. அப்போ சீட்டு கொடுக்கலன்னா நம்ம கூட்டணி இருக்கிற காங்கிரஸ் எனக்கு கொடுங்க, மகேந்திரன் இப்ப கேட்டுட்டு இருக்காப்புல. மகே மாவட்ட செயலாளர் அவர் வேணா மூணு முறை இருந்துட்டு தோத்து போனவர், இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு சீட்டை கொடுங்க.
மாவட்ட செயலாளர் ம் ஏற்கனவே பேராவூரணியில நின்றிருந்தார் ஒரு முறை, அங்கேயும் தோற்று தான் போனாரு.
ஆஹ் ஆமா. ஆஹ்
ஆனா ஒருவேளை காங்கிரஸுக்கு அந்த தொகுதி ஒதுக்கும் பட்சத்துல மகேந்திரனுக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா கா இப்ப நிலவு முடிவு எடுக்க வேண்டியது திமுக தானே. அது திமுகவுக்கே மறுபடியும் கொடுக்குறாங்களா இல்ல காங்கிரஸ் கொடுக்குறாங்களா?
ஆனா திமுகல இருந்தாலுமே பாத்தீங்கன்னா
இன்னைக்கு காங்கிரஸே வந்து யார் கூட கூட்டணின்றதுலயே ஒரு தெளிவான முடிவு இல்லாம இருக்கு.
ம்
இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ம்
இன்னைக்கு வந்து காங்கிரஸே வந்து திமுக கூட கூட்டணியா இல்ல தவெக கூட கூட்டணியான்ற அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த இந்த நிலவரத்துல போய்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு நிலவரத்துல இருக்கு.
இன்னும் எதுவுமே முடிவாகாத ஒரு சூழல் தான்.
இப்ப வரைக்கும் ட்விஸ்டா இருக்கு.
ஒருவேளை திமுக கூட காங்கிரஸ் கூட்டணி உறுதியாகி அந்த தொகுதி வந்து காங்கிரஸே பட்டுக்கோட்டையை கேட்டு வாங்குறாங்க அப்படின்னா மகேந்திரனுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் சொல்றாங்க.
மறுபடியும் மகேந்திரன் வின் பண்ணுவாரா அப்படிங்கறதும் ஒரு பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா தானே இருக்குது. ஏன்னா மூன்று முறை தோத்து போனவரு மக்கள் அதிருப்தியில இருந்ததுனால தோத்து போயிருக்காங்க.
உம்
மக்களை போய் சந்திச்சாதானே அவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். இப்ப அண்ணாதுரை மேலையும் வந்து அதிருப்தியில இருக்காங்க, மகேந்திரன் மேலையும் அதிருப்தியா இருக்கும் போது அப்ப மக்கள் யாரை நம்பி இருக்காங்க? அப்போ ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும் போது அப்போ ஒரு மாற்றம் வேணும்ல அண்ணாதுரைக்கு.
இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ அண்ணாதுரைக்கு அடுத்த சாய்ஸ்னா அங்க யார் இருக்கா?
ஆஹ் சூரப்பள்ள விஜயகுமார் தான், அவர் தான் இருக்காரு.
உம் உம்
அவருக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறது தான் நிலவரம். ஆனாலுமே அவரும் அந்த இடத்துல வந்துட்டு வின் பண்ணுவாரா அப்படின்றது
ஏன் அண்ணாதுரை மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை? கட்சி தலைமைக்கு ஒரு அகைன்ஸ்டா தான் இருக்காரு.
இந்த என்ன என்ன ஜி, அதாவது மக்களை சந்திக்கிறதுக்கு போகணும், அட்லீஸ்ட் அதாவது மக்கள் கூட்டம் இருக்கிற இடத்துலயாவது போகணும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு இல்லையா? எதுக்குமே போகல, தன்னுடைய செல்ஃப் யூஸ்க்காக மட்டும் பயன்படுத்திட்டா போதும் அப்படிங்கிறது உட்கட்சிக்குள்ளேயே வந்து உன சீட்டு கிடைக்கலன்னு சொல்றாங்கன்னா அப்ப கட்சிக்குள்ள எந்த அளவுக்கு அவரை பத்தி புரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆஹ்
இல்ல கட்சி மேலிடமே கூட அவர் மேல வந்து ஒரு பெரிய அதிருப்தியில தான் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த முறை திமுகவுக்கே ஒதுக்குனா கூட அண்ணாதுரைக்கு அங்க சீட் இல்லை அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு தெளிவா சொல்ல முடியுது. இன்னொரு பக்கம் ரேஸ்ல வந்து காங்கிரஸோட மாவட்ட தலைவர் வந்து மகேந்திரன் அங்க ரேஸ்ல இருக்காரு.
மகேந்திரன்
இந்த பக்கம் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு?
இப்ப பட்டுக்கோட்டையில திமுக திமுகவுடைய கூட்டணிகள் யாருக்கு என்ன அப்படின்றத ஒரு ஓரளவுக்கு நம்ம கணிச்சு சொல்லியாச்சு, பேசியாச்சு. இப்போ அதிமுக எந்த அளவுக்குல இருக்கு, அதோட ரேஸ் எப்படி இருக்கு?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து என்ஆர் ரங்கராஜனுக்கு தான் சீட்டு கொடுத்துருந்தாங்க. தவெக தமாக சார்பில் போட்டிட்டாரு, மன்னிக்கணும், தவெக ரொம்ப நமக்குள்ள ஊடுருவிச்சுன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா, அதான் ஆறு வயசு பையனுக்குள்ள ஊடி இருக்கும்போது நம்மளுக்கு ஊடி இருக்காது.
தமாக சார்பில் என் ஆர் ரங்கராஜனுக்கு சீட்டு கொடுத்திருந்தாங்க.
ம்.
அவர் நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள் எடுத்திருந்தாரு.
ஆ.
கிட்டத்தட்ட பதிமூ பதினேழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருந்தாரு.
ம். ம்.
இந்த முறையும் வந்து தமாகாக்கு சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா ஆல்ரெடி நீங்க போன வாட்டியே என்னன்றதை உங்க ஸ்ட்ரென்த் என்னன்றதை காமிச்சிட்டீங்க.
தெரிஞ்சிச்சு.
இந்த வாட்டியும் சீட்டு கொடுத்தா என்ன பண்ணுவீங்கன்றது நல்லா தெரியும் அப்படின்னு அதிமுக தலைமை சொல்லும்.
ம்.
ஆனா வந்து இவரு வாசன் வந்து தெளிவா இருக்காரு, Pattukottai தொகுதியை வாங்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவா இருக்கிறதா அங்க பேசிக்கிறாங்க.
ஒரு ஒரு பெரிய குறிக்கோளா இருக்காங்க. எப்படியாவது இதை வாங்கிடணும் அப்படின்றது ஒரு இதா இருக்காங்க.
ஆமா ஆமா இந்த வாட்டியாவது என் ரங்கராஜன் நம்மளை ஜெயிக்க வச்சிருவாருன்னு ஜி கே வாசன் நம்புறாரு.
ஆ. ஆ.
ஆனா என் ரங்கராஜன் நம்பல.
ஆ.
அவரே என்ன சொல்றாரு, யாராவது போய் கேட்டா எப்பா இவருக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, சீட்டு கொடுத்தா நானா நிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் இருக்காரு.
ம். ம். ம்.
ஒருவேளை ரொம்ப புஷ் பண்ணாங்க அப்படின்னா வேணா அவர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனா நின்னா அவருக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. கேள்விக்குறியே வேணாம், அவர் நின்னாருன்னா காலி.
ஆனாலும் சரி ஜி, ஆனாலுமே வந்து அந்த இது Pattukottai தொகுதி அப்படின்னாலுமே வந்து அதிமுகவுக்கு பேர் போன தொகுதி தான். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இருந்து அதிமுக அப்படின்னாலே அது ஒரு கோட்டை தான். திமுகவுக்கு எப்படி பர்டிகுலர்ஸ் கோட்டைன்ற மாதிரியும் அதிமுகவுக்கும் அது ஒரு பெரிய கோட்டையா இருக்கும்போது வருவதற்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கும்ல.
நிறைய சான்சஸ் வந்து இந்த வாட்டி தாவ தமாக கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்புகள் இல்லைன்றது தான் அங்கே கிரவுண்ட் ரியாலிட்டி.
ஆ.
அதிமுக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தான் இந்த வாட்டி அதிமுகவே அந்த தொகுதியை எடுத்துக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம நினைக்கிறோம்.
வாய்ப்பு. ம்.
அப்படி கொடுத்தா அங்க வந்து ரேஸ்ல யார் யார் இருக்கான்னு பார்த்தா அங்க மாவட்ட செயலாளர் சி வி சேகர் இருக்காரு.
ம்.
ஆனா அவர் மாவட்ட செயலாளராக இருந்தாலும் அங்க வந்து மக்கள் மத்தியில ஒரு நல்லா ரீச் ஆயிருக்காரா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. மக்கள் மத்தியில ரீச் இல்லை, உட்கட்சி பூசல் இருக்கு, நிறைய சிக்கல்கள்ல.
ஆ. குளறுபடிகள் நிறைய இருக்கு அவருக்கு மேல.
ஆமா, அவர் மேல வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் களத்துல இருந்து நமக்கு சொல்லக்கூடிய தகவல். வந்து சி வி சேகர் வந்து கட்சியில நல்ல செல்வாக்கா இருக்கலாம், ஆனா மக்கள் மத்தியில செல்வாக்கு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அவருக்கு அடுத்த பொசிஷன்ல பார்த்தா துரை செந்தில் இருக்காரு.
ம்.
அவருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா அவரும் விருப்பம் ஒன்று போட்டிருக்காரு. அவருக்கான வாய்ப்புகள் இருக்கான்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. ஆனா அவர் மேலையும் ஒரு நல்ல அபிப்பிராயமோ, மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு ஆளாவோ, மக்கள் பிரச்சனைகளுக்கு போய் நிற்கக்கூடிய ஆளாவோ, மக்கள் கூப்பிட்ட உடனே போய் அப்ரோச் பண்ற மாதிரி ஒரு இடத்துல அவர் இருக்காரானா அவர் மேலேயும் அங்க ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை.
இ-
இந்த ரேஸ்ல மூணாவதா இருக்கிறவர் தான் ஜவஹர் பாபு.
ஓகே.
அவர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதா சொல்றாங்க. அவர் பதவியில இல்லை, அவர் சேர்மனா இருந்திருக்கிறாரு, எம்எல்ஏவாவோ எதுவாவோ இல்லை.
ஒரு போறாரு. ம். இருக்காரு. எக்ஸ் சேர்மன் தான் இத்தனைக்கும்.
ஆமா ஆமா அந்த ஒரு இதுலயே மக்கள் செல்வாக்கு நிறைய இருக்கு.
ம். இருக்கு.
மக்களுக்காக போராடின விதம், அதுக்காக நிறைய கேஸ் வாங்கியிருக்கிறாரு, கோர்ட்டு கண்டம் கோர்ட் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
நான் அந்த வழக்கல்ல இருந்தா வெளில வந்துட்டாரு.
வெளில வந்துட்டாங்க.
மக்கள் போய் நம்ம நிருபர்கள்லாம் போய் பேசும்போது இவர் ஜவஹர் பாபு கொடுத்தா கன்ஃபார்மா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் சொல்றாங்க.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அதிமுக கூட்டணி பலமா இருக்கு.
கள நிலவரம் அது சொல்ல வருது. ஆ.
அதனால இந்த முறை வந்து தாவை தமாக கொடுக்காம இங்க அதிமுக கொடுக்கும் பட்சத்துல, ஜவஹர் பாபு கொடுக்கும் பட்சத்துல அங்க வெற்றி வாய்ப்பு சாத்தியம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். சாத்தியம். இப்ப பார்த்தோம்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக வந்துட்டு கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கோ இல்ல திமுகலயே வேற யாருக்காவது வேட்பாளரை நியமித்தா கூட அதுல வந்து ஸ்ட்ராங் ஆயிடும் அப்படிங்கிறது ஒரு கள நிலவரம் இருக்குது. ஆனாலும் அது அப்படி ஆப்போசிட் பார்ட்டியில பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராங் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா தமக கூடியது வந்து அவங்களுடைய இது வந்து எப்படின்னா அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கறதுதான் இந்த இடத்துல இருக்கு. அப்படிங்கும்போது அப்ப ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சியா இருக்கும் இது யாரு அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது இல்லையா?
நீங்க ரொம்ப உங்களுக்கு ஈஸியா சொல்லட்டுமா?
ஆ.
இந்த பக்கம் ஒண்ணு திமுகல அண்ணாதுரைக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னு வைங்க, நமக்கு திமுக இதுவாயிடும். இன்னொன்னு காங்கிரஸ்ல மகேந்திரன் கேட்பாரு.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே நிக்கிறாங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி யாருன்றதை வச்சுதான் வெற்றி தோல்விங்கிறது தீர்மானமாகும்.
ம்.
ஆப்போசிட்ல மறுபடியும் என் ரங்கராஜனுக்கே கொடுக்குறாங்கன்னு வைங்க, தமாகாக்கு ஈஸியா வின் பண்ணிடும் திமுக.
ம்.
திமுக கேண்டிடேட் நின்னாலும் வின்னு, காங்கிரஸ் கேண்டிடேட்டை நிப்பாட்டினாலும் இந்த தொகுதியில ஈஸியா ஜெயிச்சிருவாங்க. இந்த இடத்துல தான் அதிமுக தலைமை ஒரு கிளவரான முடிவு எடுக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த ஆப்போசிட்ல நம்ம ரொம்ப வீக்கா இருக்கோம்.
வீக்கா இருக்கு.
மறுபடியும் தமாக கேண்டிடேட்டை போட்டோம்னா தோல்வி உறுதி அப்படின்றது தான் அங்க கள நிலவரம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த இடத்துல அதிமுகவே களத்துல இறங்கணும். அவங்களே நின்னாதான் எதிராளியை வந்து டஃப்பாவது கொடுக்க முடியுங்க.
ம்.
இல்ல ஒரு போன வாட்டி பதினேழாயிரம் ஓட்டுல தோத்துட்டாரு, மறுபடியும் அவருக்கே சீட்டு கொடுத்தாலோ இல்ல கூட்டணி கட்சியில வேற யாருக்கோ பாஜகக்கோ யாருக்கோ கொடுத்தாலோ இங்க ரொம்ப வீக் ஆயிடும்.
தோத்து. ம்.
Pattukottai தொகுதியை அதிமுக இழந்துரும் அப்படிங்கறத உறுதியா சொல்லலாம். அதனால இந்த முறை அதிமுக அதிமுகவே நிக்கணும். அங்க அந்த தொகுதியை விட்டு கொடுக்காம நிக்கிறாங்கன்னா தான் டஃப் கொடுக்க முடியும்.